எனது சாதாரணமான எளிமையான குடும்ப பின்னணியின் காரணமாக ஒருவேளை நான் அப்படி பின்தங்கி இருந்திருக்கலாம். இந்த தருணத்தில் பலதரப்பட்ட மனிதர்களுடன் தொடர்புபடுத்திக் கொள்வதற்காக விசேஷ முயற்சிகளில் இறங்கினேன். தடைகளும் ஏமாற்றங்களும் தடுமாற வைத்தன. குழப்பங்கள் என்னை அலைபாய வைத்த அந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் என் அப்பாவின் வார்த்தைகள் தான் என்னை நிலைகுலைய விடாமல் நெஞ்சுரம் தந்தன. மற்றவர்களை அறிந்தவன் பண்டிதன், தன்னை அறிந்தவன் தான் உண்மையான கல்விமான். விவேகம் தராத கல்வி பயனற்றது. நான் எம்ஐடியில் படித்துக் கொண்டிருந்த போது என் சிந்தனையை செம்மைப்படுத்தி மெருகூட்டிய பெருமை மூன்று ஆசிரியர்களை சாரும். இவர்கள் எனக்கு வழங்கியவைதான் எனது பிந்தைய பணித்திட்டங்களுக்கு அடித்தளம். பேராசிரியர் ஸ்பாண்டர், பேராசிரியர் கே ஏ வி பண்டலை, பேராசிரியர் நரசிங்கராவ் என்ற மும்மூர்த்திகள் அவர்கள். ஒவ்வொருவரிடமும் ஒரு அபாரமான தனித்தன்மை வெளிச்சிடும் ஆளுமை சக்தி உண்டு. இருந்தாலும் இந்த மூவரிடமும் ஒரு பொதுவான தன்மையும் உண்டு. அறிவு கூர்மையும் சளைக்காத செயல்வேகமும் கொண்ட இவர்கள் மாணவர்களின் அறிவு பசிக்கு தீனி போடுவதில் கெட்டிக்காரர்கள். காற்றின் வேகம், செயல்திறன், விளைவுகள் பற்றிய காற்று இயக்க அறிவியலை ஏரோ டைனமிக்ஸ் எனக்கு பேராசிரியர் ஸ்பாண்டர் கற்றுத்தந்தார். ஆஸ்திரிய நாட்டைச் சேர்ந்த அவர் விமான தொழில்நுட்பம் பற்றிய நடைமுறை அனுபவத்தில் கரை கண்டவர். இரண்டாம் உலக யுத்தத்தின் போது நாசிகளிடம் இவர் சிக்கிக்கொண்டார். கொடுமையான பிணைக்கைதி முகாமில் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் இவரை சிறை வைத்திருந்தார்கள். எனவே இயல்பாக இவருக்கு ஜெர்மானியர்கள் மீது கடுமையான வெறுப்பு. எங்களுடைய விமான கல்வித்துறைக்கு தலைவராக இருந்தவரோ ஜெர்மனியைச் சேர்ந்த பேராசிரியர் வால்டர் ரெபன்டின். அப்போது எம்ஐடியின் இயக்குநராக இருந்தவர் டாக்டர் கர்ட் டாங்க். தலைசிறந்த விமான பொறியாளர் இவர். இரண்டாம் உலகப் போரின் மிகச் சக்தி வாய்ந்த ஒற்றை இருக்கை போர் விமானமான German Focke Wulf F W one nine zero என்பதை வடிவமைத்தவர் இவர். பின்னர் டாக்டர் கர்ட் டாங்க் பெங்களூரில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஹெச்ஏஎல் நிறுவனத்தில் சேர்ந்தார். H F twenty four Marut என்ற இந்தியாவின் முதல் ஜெட் போர் விமானத்தை வடிவமைத்தவரும் இவரே. ஆத்திரமூட்டும் சூழ்நிலையில் கண்டுகொள்ளாமல் தனது தனித்தன்மையை காப்பாற்றிக் கொண்டவர் பேராசிரியர் ஸ்பாண்டர். தொழில் நெறிகளில் வழுவாமல் இருந்தார். எப்போதுமே அவரிடம் அமைதி தவழும், ஆற்றல் பொங்கும், சுய கட்டுப்பாட்டில் அவர் வல்லவர். நவீன தொழில்நுட்பங்களை எல்லாம் விரல் நுனியில் வைத்திருப்பார். மாணவர்களும் அதுபோல இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார். விமான தொழில்நுட்ப பிரிவில் சேருவதற்கு முன்பு அவரிடம் ஆலோசனை கேட்டேன். எதிர்கால வாய்ப்புகள் பற்றி யாரும் கவலைப்படவே கூடாது. மாறாக வலுவான அடித்தளம் அமைப்பது, அது பற்றிய ஆர்வம், தேர்வு செய்துள்ள துறையில் தீவிரமான நாட்டத்தை வளர்த்துக் கொள்வது என்பதுதான் மிகவும் முக்கியம் என்று என்னிடம் சொன்னார். கல்வி வாய்ப்புகளிலோ தொழில்துறை அடிப்படை கட்டமைப்புகளிலோ இந்தியர்கள் ஒன்றும் சளைத்தவர்கள் அல்ல. ஆனால் தேவையான துறைகளை எப்படி பாகுபடுத்தி தேர்வு செய்வது?
அந்த அடிப்படையில் ஒன்றை தேர்வு செய்வது என்பதில் அவர்கள் கோட்டை விட்டு விடுவதுதான் பிரச்சனை என்று பேராசிரியர் ஸ்பாண்டர் சொல்வதுண்டு. எதற்காக விமான பொறியியல், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ஏன் படிக்கக்கூடாது, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தால் என்ன என்றெல்லாம் யோசிப்பதில்லை. விசேஷ பயிற்சி பெற்று அதில் நிபுணராவதற்காக ஒரு பிரிவை தேர்ந்தெடுக்கும் போது தங்களுடைய உள்ளார்ந்த உணர்வுகளுக்கும் லட்சியங்களுக்கும் அது சரிப்பட்டு வருமா என்பதைத்தான் முக்கியமாக கவனித்து ஒவ்வொருவரும் முடிவு செய்ய வேண்டும். இதை நான் நடைமுறை அனுபவம் பெறாத அனைத்து பொறியியல் மாணவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். விமான கட்டமைப்பு வடிவமைப்பதையும் ஏரோ ஸ்ட்ரக்சர் டிசைன் அதன் பகுப்பாய்வையும் பேராசிரியர் கே ஏ வி பண்டலை எனக்கு கற்பித்தார். உற்சாகம் பொங்கும் தோழமையான ஆர்வத்துடிப்பான ஆசிரியர் அவர். ஒவ்வொரு வருடமும் போதனை திட்டத்தில் புது புது அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்துவார். கட்டமைப்பு பொறியியல், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டியவர் அவர்தான். அவரிடம் கற்றுக்கொண்ட மாணவர்கள் இன்றைக்கு கூட மேதாவிலாச நேர்மையிலும் அறிவாற்றலிலும் அவர் உயர்ந்தவர் என்பதை ஒப்புக்கொள்வார்கள். அடாவடித்தனத்தின் சாயலை கூட அவரிடம் காண முடியாது. வகுப்பறையில் அவர் பாடம் நடத்தும் போது சில கட்டங்களில் அவரோடு முரண்பட்டு பேச மாணவர்கள் தயங்கவே மாட்டார்கள். பேராசிரியர் நரசிங்கராவ் ஒரு கணித வல்லுநர். அவர் பாட ரீதியிலான காற்றியக்க அறிவியலை, தியரட்டிக்கல் ஏரோடைனமிக்ஸ், எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். திரவ இயக்க அறிவியல், ஃப்ளூயிட் டைனமிக்ஸ் பற்றி அவர் பாடம் நடத்தும் பாங்கு இன்னமும் என் நினைவில் நிற்கிறது. அவருடைய வகுப்புக்கு சென்ற பிறகுதான் இயற்பியலின் கணித அடிப்படையிலான மாறுபாடுகளை நான் ஆர்வத்துடன் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு மருத்துவர் போல ரண சிகிச்சை கத்தியை எடுத்துக்கொண்டு விமான வடிவமைப்பு ஆய்வுக்கூடத்திற்கு நான் வருவதாக விமர்சிப்பார்கள். ஒருவேளை பேராசிரியர் ராவை போல நான் இருந்திருக்காவிட்டால் காற்றியக்கம் பற்றிய சமன்பாடுகளுக்கு ஆதாரங்களை தேடி அலையும் தாகம் எனக்கு ஏற்பட்டிருக்காது. விமான வடிவமைப்பு அறிவியல் என்பது ஒரு வசீகரமான பாடம். சுதந்திரத்திற்கான முழுமையே இதற்குள் அடங்கியுள்ளது. விழுதலை தப்பித்தல், நகர்தல் இயக்கம், சறுக்குதல் ஓட்டம், இந்த ஒவ்வொன்றுக்கும் இடையே உள்ள பெரும் வேறுபாடுகள் தான் இந்த அறிவியலின் ரகசியங்கள். என்னுடைய ஆசிரியர்கள் இந்த உண்மைகளை எனக்கு விளங்க வைத்தார்கள். அவர்களின் இடைவிடாத போதனை எனக்குள் இதை பற்றி ஒரு பிரமிப்பை உண்டாக்கியது. அவர்களின் புத்தி கூர்மை, தெளிவான சிந்தனை, நேர்த்தியில் நாட்டம், இவையெல்லாம் என் ஆழமான கல்வி வேட்கையை கிளறிவிட்டது. சுருங்கும் தன்மையுள்ள பொருளுக்குள் ஏற்படும் இயக்கம், அதிர்வுகளும் அதிர்வலைகளும் உருவாகும் விதம், செயற்கையாக வேகத்தை அதிகரிக்கும் போது ஏற்படும் பிரிவுகள், அதிர்வுகள் நிறுத்தம், அதிர்வினால் உருவாகும் பின்தள்ளும் உந்து விசை போன்ற பல நுட்பங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளும் ஆர்வம் பொங்கியது. இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் மனதில் ஒன்று திரண்டன. விமானங்களின் பல்வேறு கட்டமைப்பு தொடர்பான அம்சங்களில் அதிகமான அர்த்தங்கள் புதைந்திருப்பதாக தோன்ற ஆரம்பித்தன. வெவ்வேறு துறைகளில் நிபுணர்களான மூன்று ஆசிரியர்களும் எனக்கு முழுமையான விஷய ஞானத்தை வழங்கினார்கள்.
மூன்றாவது நான்காவது வருடம் எம்ஐடியில் எனக்குள் புது வடிவம் உருவான முக்கியமான காலகட்டம். என் வாழ்க்கையின் பிற்பகுதியில் பெரும் தாக்கத்தை உருவாக்குவதற்கு அடித்தளமிட்டதும் இதே காலகட்டம்தான். புதிய அரசியல் சூழ்நிலையில் தொழில்துறையில் வெகு வேகமான முன்னேற்றம் ஏற்பட்டது. எனது கடவுள் நம்பிக்கை அறிவியல் அடிப்படையிலான சிந்தனைக்கு சரிப்பட்டு வருமா என்பதை நான் பரீட்சித்து பார்க்க வேண்டிய கட்டம் வந்தது. மெய்ஞானமும் விஞ்ஞானமும் ஒன்றுக்கொன்று முரண்பட்டதல்ல என்பது பொதுவான கருத்து. அறிவியல் பூர்வமான அணுகுமுறை மட்டுமே ஞானம் பெறுவதற்கான ஒரே அணுகுமுறை என்பதே ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாக இருந்தது. அப்படியானால் கண்ணால் பார்க்க முடியும் விஷயங்கள் மட்டும்தான் இறுதியான உண்மை. ஆன்மீகம் என்பது அப்படி இல்லையோ என்ற ஆச்சரியம் எழுந்தது. வாழ்க்கை நெறிமுறை என்பது வேறு ஒன்றோடு தொடர்புபடுத்தி பார்க்கப்படும் விஷயந்தானா? ஞானம் பெறுவதும் உண்மையை அடைவதும் சிந்திப்பதன் மூலம் மட்டும்தான் சாத்தியப்படுமா? இந்த கேள்விகளெல்லாம் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி என் ஆன்மீக தேடலையும் அறிவியல் நம்பிக்கையையும் கேள்விக்குறியாக்கின. நான் இறை நம்பிக்கை உணர்வுகளுடன் வளர்க்கப்பட்டவன். பொருள் சார்ந்த உலகத்திற்கு அப்பாற்பட்ட ஆன்மீக வாழ்க்கையில்தான் உண்மை அடங்கியிருக்கிறது என்ற போதனையில் வளர்ந்தவன். நான் உள்ளார்ந்த அனுபவத்தின் மூலமே அந்த ஞானத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை கொண்டவன். நான் என்னுடைய பாடத்திட்டம் முடிந்ததும் தாழ்வாக பறந்து தாக்கும் ஓர் போர் விமானத்தை வடிவமைக்கும் திட்டப்பணியை நானும் மற்ற நான்கு சக மாணவர்களும் கூட்டாக முடிக்க வேண்டும் என்று பொறுப்பு கொடுத்தார்கள். ஏரோடைனமிக் டிசைன் வரையும் பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டேன். எனது குழுவினர் ஒவ்வொருவரும் மற்ற பொறுப்புகளை பங்கிட்டு கொண்டார்கள். அப்போது எம்ஐடியின் இயக்குநராக இருந்த பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தான் எனக்கு வடிவமைப்பு ஆசிரியர். ஒரு நாள் அவர் என் திட்டத்தின் முன்னேற்றம் பற்றி மதிப்பீடு செய்ய வந்தார். திட்டம் நம்பிக்கை தரவில்லை, ஏமாற்றம் அளிக்கிறது என்று அவரது முடிவை சொன்னார். தாமதத்திற்கான ஒரு டஜன் காரணங்களை எடுத்துச் சொன்னேன். அவரோ சமாதானம் அடையவே இல்லை. கடைசியில் திட்டத்தை முடிப்பதற்கு ஒரு மாத கால அவகாசம் தரும்படி கெஞ்சினேன். கொஞ்சம் நேரம் என்னை உன்னிப்பாக பார்த்த பேராசிரியர் சொன்னார், வார் இளைஞனே, இது வெள்ளிக்கிழமை பிற்பகல் நேரம். மூன்று நாள் அவகாசம் தருகிறேன். திங்கட்கிழமை காலைக்குள் என்னிடம் கன்ஃபிகரேஷன் வரைபடம், விமானத்தின் அனைத்து அம்சங்களையும் விவரித்து காட்டும் வரைபடம் வராவிட்டால் உங்களுடைய உதவித்தொகை நிறுத்தப்படும். நான் வாயடைத்து போனேன். எனது உயிரோட்டமே அந்த உதவித்தொகைதான். அதை வாபஸ் வாங்கிவிட்டார்கள் என்றால் நான் நிராதரவாகி விடுவேன். குறிப்பிட்ட கெடுவுக்குள் திட்டத்தை முடிப்பதைத் தவிர வேறு எந்த வழியும் எனக்கு தெரியவில்லை. அன்றிரவு முழுவதும் வரைபலகை முன் உட்கார்ந்திருந்தேன். இரவு உணவை துறந்தேன். அடுத்த நாள் காலை ஒரு மணி நேர இடைவெளியில் என்னை சுறுசுறுப்பாக்கி கொண்டு கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மறுபடியும் வேலையில் இறங்கினேன். ஞாயிறன்று காலை நேரம். என் வேலை கிட்டத்தட்ட முடியும் நிலை. வேறு யாரோ அறைக்கு வந்தது போல ஓர் உணர்வு. பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தொலைவிலிருந்து என்னை கவனித்துக் கொண்டிருந்தார். ஜிம்கானா கிளப்பிலிருந்து நேரடியாக வந்திருந்ததால் டென்னிஸ் உடையில் இருந்தார். என் வேலையின் முன்னேற்றத்தை பார்ப்பதற்காக அறைக்குள் நுழைந்தார். என் வேலையை ஆராய்ந்த பிறகு பாசத்துடன் என்னை கட்டி தழுவிக்கொண்டு முதுகில் தட்டி கொடுத்து பாராட்டினார். உங்களை ஒரு நெருக்கடியான மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிட்டேன் என்பது எனக்கு தெரியும்.
சாத்தியமில்லாத கெடுவுக்குள் வேலையை முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். மன இறுக்கத்திற்கு இடையேயும் இவ்வளவு கச்சிதமாக முடிப்பீர்கள் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை என்று புகழ்ந்தார். எனது திட்டப்பணியின் எஞ்சிய காலத்தில் எம்ஐடி தமிழ்ச்சங்கம் ஏற்பாடு செய்திருந்த ஒரு கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டேன். எனது தாய்மொழி தமிழின் தொன்மையில் பெருமிதப்படுகிறேன். ராமாயண காலத்திற்கு முந்தைய அகஸ்திய முனிவர் காலத்திலேயே தமிழ் செழித்திருந்தது. கிறிஸ்து பிறப்பதற்கு ஐந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பே அதன் இலக்கியங்கள் பிறந்திருந்தன. இலக்கண மேதைகளும் புலவர்களும் தமிழை செம்மைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதன் தெள்ளத் தெளிவான தத்துவ நெறி உலகமெங்கும் போற்றப்படுகிறது. இந்த அருமையான மொழிக்கு அறிவியல் அந்நியப்பட்டுவிடக்கூடாது என்பதில் நான் குறியாயிருந்தேன். நமது சொந்த விமானத்தை நாமே உருவாக்குவோம் என்ற கட்டுரையை தமிழில் எழுதினேன். அதற்கு அபார வரவேற்பு. போட்டியில் முதல் பரிசை வென்றேன். ஆனந்த விகடன் ஆசிரியர் தேவன் எனக்கு முதல் பரிசு வழங்கினார். எம்ஐடி வாழ்க்கையில் என் மனதில் ஆழமாக பதிந்த ஒரு சம்பவம் பேராசிரியர் ஸ்பாண்டர் சம்பந்தப்பட்டது. அது எங்களின் பிரிவு உபச்சார நிகழ்ச்சியின் ஒரு அம்சமாக மாணவர் குழுவினரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ள தயாராக இருந்தோம். பட்டப்படிப்பு முடிந்த மாணவர்கள் அனைவரும் மூன்று வரிசையாக நின்றிருந்தோம். பேராசிரியர்கள் முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார்கள். சடாரென்று பேராசிரியர் ஸ்பாண்டர் எழுந்து என்னை தேடினார். நான் மூன்றாவது வரிசையில் நின்று கொண்டிருந்தேன். இங்கு வந்து என்னுடன் முதல் வரிசையில் உட்காருங்கள் என்றார். அவரின் அழைப்பு என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. என்னுடைய தலை சிறந்த மாணவன் நீங்கள். எதிர்காலத்தில் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு புகழ் சேர்ப்பதற்கு கடும் உழைப்பு உங்களுக்கு துணை நிற்கும். அந்த பாராட்டில் தர்ம சங்கடப்பட்டாலும் அந்த அங்கீகாரத்தால் பெருமையடைந்து பேராசிரியர் ஸ்பாண்டருக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டேன். கடவுள் உங்களுடைய நம்பிக்கையாகவும் ஜீவனாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தின் ஒவ்வொரு அடியிலும் ஒளி வழங்கட்டும் என்று உள்முகப் பார்வை கொண்ட அந்த மேதை எனக்கு ஆசி வழங்கினார். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் ஹெச்ஏஎல் நிறுவனத்தில் பயிற்சி பெறுவதற்காக எம்ஐடியிலிருந்து பெங்களூர் சென்றேன். அங்கு ஒரு குழுவோடு சேர்ந்து என்ஜினை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து போட்டு சரி செய்யும் வேலையில் ஓவராலிங் ஈடுபட்டேன். விமான என்ஜினை கைகளால் தொட்டு துழாவி கழட்டி மாட்டியதில் நிறைய கற்றுக்கொள்ள முடிந்தது. வகுப்பறையில் கற்றுக்கொண்ட கோட்பாட்டை கண்ணெதிரே செயல்படுத்தி பார்க்கும் அனுபவம் புதுமை பொங்கும் அற்புதம். ஊர் பேர் தெரியாதவர்கள் நிறைந்த கூட்டத்தில் எதிர்பாராத விதமாக தென்பட்ட பழைய தோழனை தேடி ஓடுவதைப் போன்ற பரவசம் அது. பெங்களூரில் உள்ள ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தொழிற்சாலையில் பிஸ்டன் என்ஜினையும் டர்பன் என்ஜினையும் ஓவராலிங் செய்தேன். வாயு இயக்கத்தின் கேஸ் டைனமிக்ஸ் சிக்கலான அம்சங்கள், அது பரவும் விதம், எரிந்த பின் அதன் செயல்பாடு போன்றவற்றை நுட்பமாக கவனித்தேன். ரேடியல் என்ஜின் செயல்பாட்டு முறையிலும் நான் பயிற்சி பெற்றேன். கிராங்க் ஷாஃப்ட் செயல்பாட்டில் ஏற்படும் தேய்மானத்தை குறைப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டேன்.
அதிக சக்தி ஊட்டப்பட்ட என்ஜினில் நிலையான ஃபேன் ஒன்று சுற்றும்போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று வரையறுத்தேன். ப்ரெஷர் கண்ட்ரோல் சிஸ்டம், வேகத்தை அதிகப்படுத்தும் மற்றும் கட்டுப்படுத்தும் சாதனங்களை கையாண்டு அவை பற்றி தெளிவாக அறிந்து கொண்டேன். விமானத்தை பறக்க வைக்கும் ப்ரொப்பல்லர் இன்ஜின்கள் மற்றும் அது தொடர்பான விஷயங்கள் எல்லாமே சுவாரஸ்யமானவை. ப்ரொப்பல்லர் பிளேடுகளின் நுணுக்கமான தன்மைகள் பற்றி ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்தின் தொழில்நுட்ப உதவியாளர்கள் எனக்கு விளக்கிச் சொன்னது இன்றும் கூட நினைவுக்கு வருகிறது. அவர்களெல்லாம் பெரிய பல்கலைக்கழகங்களில் படித்தவர்களும் அல்ல, தங்களின் மேலதிகாரியான இன்ஜினியர் சொல்வதை மட்டும் அப்படியே நடைமுறைப்படுத்தியவர்களும் அல்ல. வருடக்கணக்காக அவர்களின் கைகள் அந்த நுட்பத்திலேயே லாவகமாக சுழன்று சுழன்று நர்த்தனம் புரிவதால் ஏதோ ஒரு உள்ளார்ந்த உத்வேகம் போன்ற சக்தி படைத்தவர்கள் அவர்கள். ஹெச்ஏஎல்லில் பயிற்சி முடித்து எம்ஐடியிலிருந்து விமான பொறியியல் பட்டதாரியாக நான் வெளியே வந்தபோது எனக்காக இரண்டு வித வேலைவாய்ப்புகள் காத்திருந்தன. இந்த இரண்டுமே வானவீதியில் சிறகடிப்பது என்ற எனது நீண்டகால கனவை நனவாக்கக்கூடியவை. ஒரு வாய்ப்பு விமானப்படையில், அடுத்தது பாதுகாப்பு அமைச்சகத்தின் தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் உற்பத்தி விமானம் இயக்குநரகத்தில், Directorate of Technical Development and Production Air D T D and P Air வேலை. இரண்டு வேலைகளுக்கும் விண்ணப்பித்தேன். ஏறக்குறைய ஒரே சமயத்தில் இரண்டு இடங்களிலிருந்தும் நேர்முகத் தேர்வுக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். விமானப்படை தேர்வாணையம் என்னை டேராடூனுக்கு வரச் சொல்லியிருந்தது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் D T D and P Air பிரிவிலிருந்து டில்லிக்கு வரும்படி அழைத்திருந்தார்கள். கொரமண்டல் கடற்கரையைச் சேர்ந்த இந்த பையன் வடதிசை நோக்கி ரயிலில் புறப்பட்டான். நான் போக வேண்டிய இடம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவுக்கு அப்பால் இருந்தது. என்னுடைய தாய் திருநாட்டின் விசாலமான பூமியை நான் எதிர்கொள்ளும் முதல் அனுபவம் அது.